அல்லேலூயா. இந்த சங்கீத பகுதிகளை தியானிக்கிறதுக்கு முன்னே ஒரு சின்ன காரியத்தை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். சின்ன காரியம் இல்லை, பெரிய காரியம், ஆனால் சின்ன காரியமாக சொல்லேன். எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஜன டிசம்பரில் ஆகியிருந்தது. இன்னும் என் கண்ணு சரியாக வரலை. கொஞ்சம் நான் வரும்போதே ரொம்ப தடுமாற்றத்தில் தான் வந்தேன். வண்டியில் வரும்போது இந்த நரம்பு மிஸ்டேக்கு, அது கேனெலாம் எடுத்து பார்த்து சரியாக வந்த மாதிரி தெரிஞ்சது, இன்னும் சரியாக வரல. எனக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிடுங்க, நான் அம்மாட்ட நேரில் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இப்போ இந்த கண்ணு துப்புரா தெரியல. இந்த கண்ணை மறைச்சா அவங்க முகம் யாருமே தெரியலை. கொஞ்சம் அந்த கண் பார்வைக்காக வேண்டி தயவு செய்து கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. இந்த ஜெப குறிப்பை கண்டிப்பாக நடத்துங்க. இப்போ இந்த சங்கீத பகுதியை நமக்கு வந்து நிறைய நம்ம தியானித்து கொண்டு இருக்கிறோம். நிறைய சங்கீத பகுதிகளே வீடுகள்லேயும் தியானித்து கொண்டு இருக்கிறேன். ஏன் எதற்காக நான் இதில் இருபத்தி ஆறாம் சங்கீதம் முதல் வசனத்தை வாசிங்கள். கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க எல்லாரும், கர்த்தரை நம்பி. பக்கத்தில் கையை பிடிச்சி எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தரை நம்பி இருக்கிறேன். முப்பத்தி நாலு வருஷம் ஆகிறது இந்த கர்த்தரை நம்பி நான் வந்து கரை அந்த பைபிளுக்குள்ள வந்து. ஆனாலும் அதுக்கு பின்பு உள்ள காரியங்கள் அதை சொல்ல போனால் இன்றைக்கு இயேசுவை நம்பி வந்ததுனாலே நான் முந்தா நாளும் கூட சாட்சிகள் சொல்ல, இந்த சாமி நான் சாமி ஆடுனதுனால சொல்லுகிறேன். எப்படிலாம் நான் ஆடினேன், எந்த அளவில் ஆடினேன், எப்படிலாம் உருமம் குடித்தேன், அதெல்லாம் சில நேரங்களிலே நான் பல கிராமங்களிலே சொல்லி கொண்டு வருகிறேன். ஆனால் இப்போ அந்த பல கிராமங்களுக்கு சொல்லி ஒரு இடத்துல ஒருவர் சொன்னார், ஐயா சாவல்கள் இந்த கோழி ஆடு வெட்டும்போது சத்தம் போடப்படாது. யாருக்கும் புரியுதா? கோழி ஆடுகள் வெட்டும்போது என்ன செய்யப்படாது? சத்தமே போற்றப்படாது. அதே மாதிரி தான் என் கையில் ஆடும்போது கொண்டாந்து கோழியை தருவாங்க, எல்லாரும் கரு எல்லாரும் என்ன செய்வாங்க? அறுப்பாங்க. நான் என்ன செய்வேன்? அந்த கோழியை நறுக்கு நறுக்குன்னு கடிப்பேன். கடிச்சது அப்படிப்பட்ட இடத்துல இருந்து நான் அந்த இடத்துல இருக்கும்போது என்னென்ன காரியங்கள் எப்படியெல்லாம் இருந்ததை சொல்லதுக்கு இன்னைக்கு நேரம் கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு கர்த்தரை நம்பி வந்ததுனாலே இதுவரையிலே என்னை பாதுகாத்த தேவன் ஜீவனுள்ள தேவன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஏதோ எதிர்பாராத அளவில் சும்மா ஒரு ஓரத்தில் நின்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு வந்து வேணும்னு பொல்லாதவன் இடித்து தள்ளின மாதிரி தள்ளி விட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கு அதில் இருந்து நான் இதுவரையில மீட்டி வந்த காரணம் என்னன்னா ஜெபம். சொல்லுங்க, ஜெபம். ஜெபிக்காம எந்த நேரத்திலையும் நம்ம இருக்கக்கூடாது. எந்த இடத்துல போய் இன்னைக்கு சாட்சி சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு வந்தாலும் வீட்டில் வந்து ஒரு மணி நேரமாக ஜெபித்து தான் என்ன செய்யணும், எவ்வளோ நேரம் வந்தாலும் இருக்கணும். ஆமே, அல்லேலூயா. அதன் தவிர என்னோட இருந்த ஒம்பது மாந்திராளிகள் இருந்தாங்க. இன்னைக்கு எந்த மாந்திராளியும் ஒரே வருஷத்துக்குள்ள இந்த பைபிளுக்குள்ள வந்து பைபிளை தியானிக்க ஆரம்பித்தேன், வாசிக்க ஆரம்பித்தேன். இந்த தங் இந்த சங்கீத பகுதியை முழுவதும் வாசித்து பார்க்குற நேரத்திலே தாவீது ராஜா எவ்வளவு நெருக்கத்தில் இருந்தார், எப்படியெல்லாம் இருந்தார், அத்தனை காரியத்திலையும் இதை இதை பார்க்குற வேளையிலே கர்த்தர் நீர் என்னை விசாரிச்சு என்னை உத்தமத்திலே நான் நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கேன், ஆகையால் நான் என்ன செய்யல, தள்ளாடுவது இல்லை. ஆமே, அல்லேலூயா. அவரை நம்ம நம்பி இருக்கிற நேரத்திலே நம்மளை தள்ளாட விட மாட்டார். எந்த நேரத்தில் விழுந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இதே ஆஸ்பத்திரியில் இருக்கிற நேரத்திலே ஒம்பது நாள் இருந்து ஒம்பது நாளும் என்னுடைய பெட்ஷீட்டில் முழுவதும் இன்னைக்கு செப செபித்து கொண்டே தான் இருந்தேன். ஒரு அம்மா வந்தது, நரசம்மா, என்னையா என் நைட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் நீங்கள் பைபிளோட இருக்கிய. அம்மா விவரத்தை அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க அதுக்கு பிறகு எனக்கு நல்லா ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்க, நல்லா கவனிச்சாங்க. பாருங்கள், என்னுடைய சாட்சிகளை சொல்லும் போது அவங்க நல்லா ஸ்டேட்மெண்ட், இப்படிப்பட்ட நம்முடைய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட மனிதனெல்லாம் தொட்டிருக்கிறாரே, என் கணவரை தொடவாரா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக என்ன செய்வார், என்ன செய்வார்? தொடுவார். கணவரை நிச்சயமா தொடுவாரு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது. உங்களுடைய நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது? வீண் போகவே கூடாது. அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தாவே, என்னை பரீட்சித்து
கர்த்தாவே என்னை பரிசித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளங்களிலும் என் இருதயத்தை என்ன செய்யுங்க, புடமிட்டு பாருங்கள்.
என்னை சோதித்து பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு
இது அவருடைய அனுபவம். இருபத்தி ஏழாம் சங்கீதம் மூணாவது வருஷம் மூணாவது வசனம் சொல்லி இருக்கிறது.
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது.
பதினேழாம் சங்கீதம் மூணு.
என் நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதில் விசாரித்து புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாம இருக்கிறது. நம்ம இருதயத்தில் அந்த அந்த காரியம் இருக்கா? கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முதல் காரியம் இருதயம். இருதயம் மத்தேயு சுவிசேஷத்தில் தான் இருதயம் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவங்க பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்முடைய காரியம் இருதயம் தான் இன்னைக்கு முக்கியம். இந்த இருதயத்தை தான் அவன் சாத்தான் என்ன செய்தான் என்ன செய்தான் சதியா பார்த்து கொண்டு இருக்கிறான். இந்த இருதயத்துல தான் கோபம் வர்றது எங்கிருந்து வருது? பிரச்சனை இருந்து எங்கிருந்து வருது? சண்டை வர்றது எங்கிருந்து வருது? இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் இருந்தனா எல்லா காரியமும் வந்து கொண்டு இருக்கிறது. வீட்டுகளே நல்லா ஆராதிக்கிறோம், நல்லா துதிக்கிறோம், நல்லா சோத்தரிக்கிறோம், பண்ணுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களிலே சில பக்கத்திலே சிலவர்கள் நல்ல ஆலயத்துக்கு போறார்கள், நல்ல ஆலயத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள். அது நேற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் பைபிளை எடுப்பார்கள். மற்ற நாளைக்கு என்ன செய்வாங்க? எடுக்கவே மாட்டாங்க. மற்ற நாளைக்கு பிள்ளை பிரச்சனை, பிள்ளை சண்டை, வீட்டுகளே சண்டை, இப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது. பக்கத்து அருகிலே ஒரு சகோதரி எனக்கு பைபிள் இல்லைன்னு தாயோட சண்டை போட்டுது. நான் ஒரு பைபிள் வாங்கி கொடுத்தேன். கோயிலுக்கு போ ஒரு நாள் போச்சுது, மறுநாள் போகவில்லை. இப்போ சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க. ஒரு நாள் அவங்க ஓடியாந்தாங்க, அவங்க அம்மா ஓடியாந்து, ஐயா இந்த சண்டையை கொஞ்சம் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க ஐயா. எதுக்கு சண்டை போடணும்? சண்டை போடுறதுக்கு ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்க. நீ சண்டை போடுற இடத்துலலாம் ஜெபம் பண்ணோம்னா அந்த சண்டை நின்றுட்டுன்னா இந்த கூடாரம் பிடிக்காது, அங்கே வரைக்கும் டெண்டு போட வேண்டியிருக்கும். கூட்டம் வந்துடும்ல, கூட்டம் வந்துடும்ல. நம்முடைய வாயை மீறாதபடிக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். நம்ம என்ன செய்யணும்? இது தப்பு, பேசுறது தப்பு, இந்த காரியம் கோபத்தை கொண்டு வந்து தப்பு, மகிமை கூடாரத்தில் வந்துட்டு போயிருக்கமே, ஏன் இந்த கோபம் வந்தது? நீங்க எதிர்த்து நின்னுங்க. அதுக்கு அதுக்கு என்ன செய்யுங்க? எதிர்த்து நின்னால் கோபம் என்ன செய்யாது? என்ன செய்யாது? வரவே வராது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எப்படி புரியுதில்ல? புரியுதில்ல? கண்டிப்பா என்ன செய்யுது? புரியுது. ஆனாலும் இந்த நேரத்தில் பாருங்கள், இந்த சங்கீத பகுதிகளை நீங்கள் வீட்டிலே குடும்ப சபத்தில் எத்தனை பேர் வாசிக்கிறீர்கள் சொல்லுங்க? ஒரு கையை கையை உயர்த்தி காமிங்க. ஒன்று ஒன்னாம் சங்கீதத்திலிருந்து வாசித்து பாருங்கள். நீங்க வாசித்து ஜெபம் பண்ணுங்க, கொஞ்சம் தியானித்து பார்க்கணும். என்ன செய்யணும்? முதல் சங்கீதம் என்ன சொல்லியிருக்கு? துன்மார்க்கத்துடைய ஆலோசனை என்ன செய்யப்படாது. அதிலே நீங்க ஒரு மனமாற்றம் வரணும். சங்கீத பகுதியை தியானிக்கிற நேரத்திலே நம்முடைய குடும்பங்களே ஒரு மனமாற்றம் வரணும். கணவரை நிச்சயமா உங்களால மாற்ற முடியும், மனைவியை உங்களால மாற்ற முடியும். முடியுமா முடியாதா? கண்டிப்பா. இன்னைக்கு இது கணவர் தடை போட்டா எங்கேயுமே போக முடியாது.
ஒரு இடத்துல ஜெபித்தேன், அந்த அம்மாட்ட சொன்னேன், ஐயா எங்கேனாலும் போ, ஆலயத்துக்கு போ, ஆலயத்துக்கு போ, ஜெபிக்கிற இடத்துக்கு போ, எந்த தடையும் இல்லை கணவர். ஆனாலும் என் குடிப்பழக்கம் மாறுறதுக்காக ஜெபம் பண்ணுன்னு இருக்காரு. இந்த சகோதரி ஜெபம் பண்ணணுமா பண்ணண்டாமா? பண்ணணுமில்ல. சகோதரி சொன்ன செய்யணுமில்ல. இவங்க பூரா ஊழியக்காரங்களுக்கு போன் போடுவல, ஐயா என் கணவர் சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஜோ எனக்கு வந்தது அதனால சொல்லுதேன், என் கணவருக்காக என்ன செய்யுங்க, ஏம்மா ஜெபம் பண்ண உங்கள்கிட்ட தானே சொன்னது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் பாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ஆலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண நடக்குமா நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். ஆமே, அலேலுயா, அலேலுயா சொல்லுங்க, அலேலுயா. அப்போ இந்த இப்படிலாம் உருமம் சாப்பிட்டு இப்படிலாம் இருந்தவனை மாற்றினது யார்? யார் மாற்றினா? ஏசப்பா மாற்றினார். அல்லேலூயா. வேதத்துப்படி நம்ம போனோம்னா நம்ம கிட்ட பிசாசு அணுகவே அணுகவே அணுகாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. இதே வாசிக்கப்பட்டதில் லாஸ்ட்டு வசனத்தை ரெண்டு வசங்க பத்து பதினொன்று, நான் என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டிக்கொண்டு என்மேல் இரக்கமாயிரும். ஆமே, அல்லேலூயா. இரக்கமாயிரும். எவ்வளவு தாழ்மையான ஒரு ஜெபம் பண்ண மாதிரி இருக்கு. நீங்க இப்படிப்பட்ட ஜெபம் பண்ணுதுங்களா? இப்படி பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுடைய ஜெபத்துக்கு விரோதமாக வீட்டில் வராது, எதுவுமே வர முடியாது. உன் அற வீட்டை பூட்டி ஜெபம் பண்ணுங்கன்னா நம்ம வீட்டை பூட்டணும்னு தேவையில்லை, நம்முடைய அறையை என்ன செய்யணும்? பூட்டிக்கிடணும். ஒரு இடைஞ்சல் வராது ஜெபத்தில். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஜெபம் முக்கியம். நீங்க வேதத்தை தியானிக்கிற நேரத்திலே அதுபடி நடக்கணும். எப்படியாவது உத்தமத்துப்படி நான் நடப்பேன், என் மேலே இரக்கமாயிரும், என்னை மீட்டி கொண்டது நீரே. ஆமே. அதுக்கு அடுத்ததுல என்ன? என் காலை
என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது,
எப்படி நிற்கிறதான் காலு?
செம்மையான இடத்திலே.
செம்மையான இடத்துல. எத்தனை இருக்கு செம்மையான இடத்துல மான்காலை போல இருக்கு சொல்லுங்க? எத்தனை இடத்துல இருக்கு? இப்போ நான் இப்படியே நான் மூணு மணி வரைக்கும் நிற்கேன். அம்மா சம்மதிச்சா எல்லாரும் சம்மதிச்சா நிற்கிறேன். இப்படியே நிற்க நான் மூணு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவேன், வசனத்தை போதிப்பேன். முழங்கால நிற்க முடியும் முடியும். நிறைய பேர் காலை நீட்டுவல. ஆலயத்துக்கு வந்தால் என்ன செய்யுது? என்னுடைய ஆலயத்தில் காலையில் அஞ்சு மணி ஜெபத்தில் பார்ப்பேன், மூணு பேர் தூணில் சாஞ்சிக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அப்படி தான் இருக்காங்க. வயசு குறைஞ்சவங்க தான். வயசு குறைஞ்சாலும் காலை நீட்டி கொண்டு பழக்கத்தை வச்சுட்டீங்கன்னா அந்த காலை நீட்டை தான் சொல்லும். அந்த காலை என்ன செய்யும்? நேரிலிருந்து யாராவது ஆலயத்தில் போய் அப்படி இருக்குன்னு ரோசித்துறானுங்க. அலேலியா சொல்லுங்க, அலேலியா. அப்போ இன்றைக்கு பாருங்கள், அதே இன்னொரு நேரம் அந்த வசனத்தை வாசிங்க, பன்னெண்டாம் வசனம். என் காலை செம்மையான நிற்கும், சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். எங்க துதிப்போம்? எங்க துதிப்போம்? சபைகளிலே துதிப்போம். அவருடைய அனுபவத்தை சொல்றாரு. நம்முடைய அனுபவம் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு எந்த அளவுல இருக்கிறது? கொஞ்சம் ரோசித்து பாருங்கள். எந்த காணி எப்படிலாம் இருக்குன்னு ரோசித்து பாருங்கள். நாங்கள் சனிக்கிழமை ஒரு ஒரு இரவு ஜெபம் வள்ளியூர் பக்கம் ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்திலே போய் நடத்தினேன். அதை நாங்கள் ரெண்டு பேரும் நடத்தினோம். எங்களுக்கு நாலு மணி நேரம், ஒன்பது விட்டு ஒரு மணி வரைக்கும் நடத்த தந்தாங்க. யாருமே அந்த மாதிரி டான்ஸ் ஆடினதில்லை. இங்கே யாருமே அப்படி நான் பார்த்ததில்லை. நம்முடைய பகுதியில் பெண்கள் எவ்வளவோ ஆண்கள் எவ்வளோ, அது சதி பங்காக இருந்தாங்க. எங்களுக்கு அறநூறு வரி கட்டி இருந்தோம். மொழி இரவு ஜெபத்துக்கு அந்த ஐம்பது பேர் அறுபது பேர் தான். அங்கே கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேர் வந்திருந்தாங்க. நூற்றி அறுபது பேர் இருக்கும். நான் என்ன சொன்னேன்? இருக்கும் ஐயா அப்படின்னாங்க. ஏன்னா இரநூறு காப்பி போட்டாங்க, இரநூறு முறுக்கு வந்தது. அந்த அளவில் நடனம் ஆடினாங்க. அந்த அளவு ஒரு மணி ஆகிறது. சரியான நேரத்தில் முடித்தோம். அவங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். சின்ன பிள்ளைய பெரிய ஆட்கள் இந்த மாதிரி உற்சாகத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட உற்சாகத்தை யார் எதிர்பார்க்கிறா? தேவன் எதிர்பார்க்கிறார். அலையிலையா சொல்லுங்க, அலையிலையா சொல்லுங்க, அலையிலையா சொல்லுங்க. இதே இடத்துல ஒரு நாளைக்கு உங்களை எல்லாத்தையும் நடனமாட விட போகிறேன். அது கண்டிப்பாக அம்மாட்ட கேட்டு நான் எனக்கு சாமியார் தான் அனுபவ சாட்சிகளெல்லாம் கொடுத்து உங்களை நடனமாட வைக்கணும். அந்த காரியம் நடக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு இரவு ஜெபத்தை சொன்னேன். இரவு ஜெபத்தில் இவ்வளவு பேர் வர முடியுங்கள். இரவு ஜெபத்தில் நல்ல தேவனுடைய மகிமையில நிரம்பலாம், கர்த்தருடைய வல்லமையில நிரம்பலாம், சாத்தானுக்கு ஏத்து நிற்க பலத்துல நிரம்பலாம், சாத்தானை துரத்தக்கூடிய வல்லமையில நிரம்பலாம். அது இரவு ஜெபத்துல நிரம்ப முடியும். எத்தனை பேர் வருவீர்கள்? இத்தனை பேர் நீங்க வர முடியுமா? இரவிலே வந்து பாருங்கள், இரவிலே ஜெபித்து பாருங்கள். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சதி அஞ்சு மணிக்கு முடிச்சு பாருங்கள். உங்களுக்கு யாருக்கும் எந்த சோறு வராது, எந்த பலனும் வராது. ஆனாலும் இந்த இந்த கீபோர்டு வேணும், பேடு வேணும். உங்களை இதுதான் தூங்க விடாம வைக்கிறது. கண்டிப்பா என்ன வேணும்? வேணும். இதை வச்சு மாசத்துல ஒரு முழு இரவு ஜெபம் ஏசப்பா பேசுவாங்க அம்மாவோட. அன்னைக்கு நடக்க போகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அன்னைக்கு நடக்க போகிறது. நீங்க எல்லாரும் வர்ற, நீங்க வர்றன்னு ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா தட்டி கொண்டு வந்துருவாரு. அவர் என்ன செய்வார்? இந்த மகிமை கூடாரத்தை நிரப்புவாரு. இதோட முழு இரவு ஜெபத்துல கூட்டம் அதிகமா வரும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் யார்? அந்த பாக்கியத்தை என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணுமா? இப்போ டைம் முடிஞ்சுது. இனிமே இதுக்கு மேலே சங்கீத பகுதியை உங்களிடத்துல சொல்லியாச்சு. கடைசியில் உள்ள வசனத்தை சொல்லியாச்சு. நீங்க சபையில நான் என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்கணும். உங்களுடைய கால்கள் எப்படி இருக்கணுமா? என்ன இருக்கணுமா? செம்மையான இடத்துல இருக்கணும். செம்மையான இடம்னா தேவையில்லாத இடத்துக்கு கால் பேரப்படாது. எங்க பேரப்படாது? இது மகிமை கூடார செம்மையான இடம், சபை செம்மையான இடம்.
ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி என்ன பேர் விடாது, சாமியாட வேற விடாது. பைபிளுக்குள்ள வந்ததான் தான் கேட்டேன். முப்பத்தி நாலு வருஷம் ஆகிறது, மின் வச்ச கால பின் வைக்கவே மாட்டேன். என் கூட ஒன்பது பேர் யானசானம் எடுத்தாங்க, ஒன்பது பேர் எடுத்தாங்க. ரெண்டு பக்கம் என்ன செஞ்சிட்டாங்க, கால் வச்சுட்டாங்க. கடைசியில் அவங்களெல்லாம் காங்கவில்லை. அவங்களெல்லாம் எங்கங்க காங்கவே இல்லை. இன்றைக்கு அவருக்குள்ளே செம்மையான இடத்துல நின்று துதித்து சோத்திரம் சொல்லி பாடலுக்கு படித்து இப்படிப்பட்ட சங்கீத பகுதியை தேனிக்கிறதுக்கு கிருபையை தந்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட கிருபையை தந்ததுனால இன்னும் இயேசுவுக்கு பின்னால் நம்ம போய்கொண்டே இருப்போம். திரும்பி என்ன செய்யக்கூடாது, பார்க்கவே கூடாது. அல்லேலூயா. சரி, இந்த வசனத்தை தேனித்த தந்தது ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை வைத்து இந்த சங்கீத பகுதியை நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக சோத்திரம். அடியாளன் கொடுத்த செப குறிப்பை இப்போ இவர்கள் செபிக்கிற நேரத்திலே அடியாளனுக்கு அந்த கண்ணு ஒளிக்கு விரோதமாக செயல்படுற இருள் அகன்று போகணும். அதை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். நீர் மட்டும் மகிமைப்படும், காத்துக்கொள்ளும். துதி கண்ண மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.